வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. நம்ம இன்றைக்கி டி நகர் வந்திருக்கோம். டி நகர் பனகல் பார்க் பிரம்மாண்டமாய் சரவணா ஸ்டோர். எனக்கு சிலது பர்ச்சேஸ் பண்ண முடியும். ஒரு செருப்பு தொலைச்சிட்டேன் பாண்டிச்சேரியில் போயிட்டு. அந்த செருப்பு ஒன்று தொலைஞ்சி போச்சு, அது ஒன்று வாங்கணும். இப்போ 16ஆம் தேதி எங்களுடைய ஓன் பேனர் ப்ரோக்ராமில் வந்து சிவாஜி கெட்டப் போடலான்ட்டு, அதுக்கு தான். அது காவி வேஷ்டி காவி ஷர்ட்லாம் எடுத்துட்டேன். அதுக்கேற்ற மாதிரி ஒரு டவல் ஒன்று கிடைக்கல. நம்ம ஏரியாவில் தேடி தேடி பார்த்தேன். சரிங்க, சரவணா ஸ்டோர் பிரம்மாண்டமாக வந்திருக்கோம். ஆக்சுவலாக நான் எதுக்கு வந்தேன்னா வாங்குறது வந்திருக்கேன். என் ஒய்ஃப் வந்து வாங்க வரல, பார்க்க வந்திருக்காங்க. அவங்கள வந்து ஒரு 1000 சாரி பார்த்தா வாங்குற திருப்தி அவங்களுக்கு இல்லை. ஆக்சுவலி வாங்க வந்திருக்கேன், பார்க்க வந்திருக்கேன்.
நீங்க வாங்குறத நான்
நான் வாங்குறேன். நான் ஒரு செருப்பு வாங்க போகிறேன், ஒரு துண்டு வாங்க போகிறேன், அவ்வளோதான்.
அதுதான் பார்க்கறேன்.
இவங்க என்ன பண்ணுவாங்க, சாரி செக்ஷனில் போவாங்க, அரை மணி நேரம் சுற்றுவாங்க, ஒன்றும் வாங்க மாட்டாங்க. சுடிதார் செக்ஷன் போவாங்க, சுற்றுவாங்க, வாங்க மாட்டாங்க.
வாங்குறேன் இன்னைக்கு.
வாங்கிக்கோ, ஒரு சுடிதார் வாங்கிக்கோ, ஒரு சாரி வாங்கிக்கோ.
சுடிதார் எதுவுமே இல்லை, வாங்க.
வாங்குறாங்க இல்லையா பார்த்தலாம். நீங்கள் உள்ளே போகலாம் வாங்க. உள்ளே வரவேற்பே பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள். சரி, ஆடி தள்ளுபடி போட்டிருக்காங்க. 600 ரூபா புடவை, 400 ரூபா புடவை எல்லாம் பாதி பாதி ரேட் போல் இருக்குது. ஆடி தள்ளுபடி ஃபுல்லாக. உள்ளே வந்தாச்சு. சாரி செக்ஷனில் ஆஃப் அன் ஹவர் டைம் உங்களுக்கு. ஆஃப் அன் ஹவரில் சாரி எடுக்கிறாங்க இல்லையா பார்க்கலாம். இப்போ எடுத்துகிட்டு வாப்போ, நாங்கள் உட்காந்துட்டுருக்கோம். ஓகே, எடுத்தப்போ நான் வீட்டில் போய் காமிக்கிறேன் என்ன சாரி எடுத்திருக்காங்கன்ட்டு. மேக்ஸிமம் எடுக்க மாட்டாங்க, வேடிக்கை தான் பார்க்க வந்திருக்காங்க. நீங்கள் எடுத்தாகணும். ஒரு சாரி எடுத்துக்கோ, ஒரு சுடிதார் எடுத்துக்கோன்னா. ஓகே, எடுத்து போ. பார்க்குறாங்க, எவ்வளோ நேரம் பார்க்கட்டும், எடுக்கிறாங்க என்ன தெரிஞ்சிடும். ஏன் நீ எடுக்கிறீங்களா நான் பார்த்துட்றேன். கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது, ஏகப்பட்டது இருக்குது. இந்த ஆடு தள்ளுபடியால் இன்னும் கொஞ்சம் மண்டேன்றதால கொஞ்சம் கூட்டம் கம்மி. ஆ, ரேட்டு கம்மியாக ஜாஸ்தியா? ஜாஸ்தியா எடுத்துக்கோ. உன் பட்ஜெட் இன்றைக்கி 1000 ரூபா.
இங்க பாருங்க, 1700 தான் போட்டுருக்கு.
1700 ரூபா. இந்த சாரியில் என்ன இருக்குது அப்படி? ஓகே, இந்த வீடியோ இதோட முடிச்சிடுறேன். கண்டினியூஷன் வந்து லென்த்து வீடியோவில் போடுறேன் பாருங்கள். Okay, thank you.